ஓசியில் பைக்கை ரிப்பேர் செய்து தராததால் பாலமேடு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் அண்ணாதுரை தன்னை தாக்கியதாக மெக்கானிக் கடை உரிமையாளர் ஒருவர் சிசிடிவி ஆதாரத்துடன் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்கிட கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். இது குறித்தான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் ஓசியில் தனது இருசக்கர வாகனத்தை பழுது பார்த்து தரவில்லை என ஆத்திரமடைந்த எஸ்ஐ அந்த ஊழியரை சரமாரியாக தாக்கக்கூடிய காட்சிகள் அப்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட அந்த ஊழியர் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் ஆட்சியரிடம் புகார் மனுவும் அளித்திருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையைச் சேர்ந்த பாண்டி மகன் சீனிவாசன். இவர் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில ராயல் என்பீல்டு என்ற ஒரு பெயரில ஒர்க் ஷாப் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில பாலமேடு காவல் நிலையத்துல சார்பு ஆய்வாளராக, அதாவது எஸ்ஐயாக பணிபுரிந்து வரக்கூடிய அண்ணாதுரை என்பவர் கடந்த சில வருடங்களாக அவருடன் நட்பில் இருந்திருக்கிறார். அடிக்கடி தனது இருசக்கர வாகனத்தை கொண்டு சென்று பழுது நீக்கி தரும்படி கூறியது, அதற்கு காசு கொடுக்காமலும் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தனது புல்லட்டு இருசக்கர வாகனத்தை கொடுத்து சரி செய்து தரும்படி கேட்டுள்ளார். அதற்கு அவர் ஏற்கனவே பழைய பாக்கி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருப்பதால் இந்த வண்டியை சரி செய்து தருவதற்கும் சேர்த்து முன்பணமாக பணம் தாருங்கள், வேலை முடித்துவிட்டு மீதி பணத்தை வாங்கிக் கொள்கிறேன் என சொல்லிட்டு கூறியதற்கு, இல்லை முழு நீ சரி ஓசியில் சரி செய்து தா, இல்லை என்றால் உன் மீது கஞ்சா வழக்கு போட்டுருவேன் என அவர் அந்த ஊழியரை அவரது சரமாரியாக தாக்கக்கூடிய காட்சி, அதாவது சில மாதங்களாக வண்டியை சரி செய்து தரவில்லை என்பதால் ஆத்திரமடைந்து அந்த ஊழியரை அவர் சரமாரியாக தாக்கக்கூடிய காட்சிகள் அந்த ஒர்க்ஷாப்பில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகின்றது. அது தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில பாதிக்கப்பட்ட அந்த ஊழியர் தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு புகார் மனுவை அளித்திருக்கிறார். ஓசியில் தனது இருசக்கர வாகனத்தை பழுது பார்த்து தர சொல்லி அவர் வற்புறுத்தியதாக, அதனால் தன்னை தரமாரியாக தாக்கியதோடு மட்டுமல்லாமல் தன் மீது கஞ்சா வழக்கு போட்டுருவதாக எஸ்ஐ தன்னை